மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் கவலையான விஷயமா இருந்தாலும் எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்லுவேன். இன்றைக்கி வந்து சந்தோஷமான விஷயம் தான். என் மூஞ்ச பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னால் இந்த பொருளை வந்து எனக்கு யார் வாங்கி தந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான், விஜய்னு ஒரு அண்ணன் தான். அவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா இந்த விஷயத்தெல்லாம் நானே பண்ணுவேன், நானே சம்பாரித்து வாங்குவேன், அதுக்கப்புறமா நானே என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வச்சு வாங்குவேன். நான் வாழ்க்கையில் நினச்சி பார்த்ததே கிடையாது. ஏன்னா இவ்வளோ நாளுமே நம்ம ஹஸ்பண்ட்டையோ அம்மாட்டையோ அப்பாட்டையோ மாமாட்டையோ ஒவ்வொரு ஆள்கிட்டையுமா அதை வாங்கி தருவீங்களா இதை வாங்கி தருவீங்களா அப்படின்னு தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எல்லா பெண்களும் அப்படி தான். உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைங்க. ஏதாவது ஒரு விஷயம்னா அவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவங்க தப்பாக நினைப்பாங்களோ, அவங்க தப்பாக நினைக்காங்களோ, உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்க மக்களே. என்னால் நானே நினைக்கிறதுக்கு மேற்பட்ட விஷயங்களெல்லாம் எல்லாமே கடவுளோட கிருபையும் இருக்குது. முக்கியமாக நீங்களும் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன வளவலன்னு பேசிகிட்டே இருக்க விஷயத்த சொல்லு அப்படி தானே சொல்கிறியா? நான் இன்றைக்கி வந்து புது ஃபோன் வாங்கியிருக்கேன் பார்த்துக்காங்க. ஐஃபோன் தான். இது வந்து இஎம்ஐ மூலமாக தான் வாங்கியிருக்கேன், மாதந்தோறும் கட்டுற மாதிரி. ஆனாலும் என்னால் இதை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு நான் வாங்கியிருக்கேன் மக்களே. இன்னும் உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால பெண்கள் வந்து தைரியமாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் முடியும் முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே மோட்டிவேஷன் எடுத்து நல்லா பண்ணுங்கள், நல்லா வருவீங்க. சரியா மக்களே? நான் வந்து சாதாரண ஒரு பெண்ணாக இருந்து முன்னேறின மாதிரி நீங்களும் முன்னேறி வரணும். அதுக்கப்புறமா சரியா மக்களே, பாய், thank you.